கவிதா, நானே உன்னை கூப்பிடலாம்னு நினைச்சேன். ஒரு டீ மட்டும் வச்சு கொடுக்குறியா? தலை வலிக்குது. நல்லா இஞ்சி நசுக்கி போட்டு கொஞ்சம் டிகாஷன்லாம் கொஞ்சம் தூக்கலா கொஞ்சம் ஒரு டீ ஒன்று போட்டு கொடுக்குறியா? அட இப்ப எதுக்குடி இப்ப முறைச்சு பார்த்துட்டு கிடக்குற? ஒரு டீ தான்றி கேட்டேன்.
ஃபர்ஸ்ட் போனை வச்சுட்டு நிமிந்தி என்னை பாரும்.
பார்த்தாச்சு. இப்ப என்னடிக்குது உன் முகர கட்டியில? இப்ப எதுக்கு என்ன நிமிந்து பார்க்க சொன்ன?
இப்பதான் சலிச்சு கொஞ்ச நேரம் வந்து வக்காரலான்னு நினைச்சு இப்பதான் வந்து வக்கார ட்ரை பண்றேன். உடனே எனக்கு காப்பி எடுத்துட்டு வா, எனக்கு டீ எடுத்துட்டு வா, அது இஞ்சி போட்டு நசுக்கி எடுத்துட்டு வா, எனக்கு ஸ்ட்ராங்கா போட்டு வா, எனக்கு சுடுதண்ணி வச்சுன்னு வா, நீ இந்த டார்ச்சர் பண்ற.
இப்ப என்னத்தடி செஞ்சு கிழிச்சிட்டுன்னு இப்படி சோ அப்படி சலிச்சுக்கிற இப்ப?
என்னையா செய்யாது போயிட்டேன். காலையில நாலு மணிக்கு எழுந்து பசங்களை ரெண்டு பேரும் எந்திரிச்சு அவங்களுக்கெல்லாம் தலையில எண்ணெய் தேய்ச்சி விட்டு, உங்களுக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்டு, காலையில எழுந்து உங்களுக்கு டீ, அவனுக்கு பால், அவளுக்கு பூஸ்ட்டு அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் அவங்க குளிக்கிறதுக்கு அவங்களுக்கு துணியெல்லாம் எடுத்து கொடுத்து அவங்களுக்கு மேக்கப் போட்டு விட்டு, அதுக்கப்புறம் வெளியில போய் கோலம் போட்டு, அப்புறம் வந்து காலையில வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் உரிச்சு காலையில சாப்பாட்டுக்கு மட்டன் குழம்பும் இட்லி ஒரு ஆளுக்கு, ஒரு ஆளுக்கு தோசை, ஒரு ஆளுக்கு பூரி செஞ்சுட்டு, அதுக்கப்புறம் மதியத்துக்கு பிரியாணி வேணும்னு சொல்லி பிரியாணி எல்லாம் செஞ்சு வச்சுட்டு, வெங்காய பச்சடி சில்லி வேணும்னு சொல்லி அதெல்லாம் போட்டு வச்சுட்டு, அதுக்கப்புறம் உன் மகனுக்கு கத்திரிக்காய் குருமா தான் எனக்கு பிரியாணி வேணும்னு சொல்லி அதுக்கும் செஞ்சு வச்சுட்டு, உமக்கு தான் ரசம் வேணுமேன்னு சொல்லிட்டீங்கன்ட்டு ரசம் செஞ்சு அதுக்கு ரசத்துக்கு ஒயிட் ரைஸ் வச்சுட்டு வந்து இப்போதான் அது பாத்திரத்தெல்லாம் மூணு வாட்டி நாலு வாட்டி பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சு அந்தந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து எடுத்து அந்தந்த இடத்துல அடுக்கி வச்சுட்டு வந்து உக்காந்தா என்ன வேலை செஞ்சேன்னு கிழிக்கிறேன்னு சொல்லிட்டு நீ கேட்குறியே, பரவாயில்லையா?
ஏண்டி இப்ப என்னத்தடி கேட்டு இப்ப எதுக்குடி மூச்சு விடாது பேசுற?
யோ உன்னும் இருக்குது சரியா. வருஷத்துல ஒரு நாள் நாமளும் புது துணி போட்டு ஒரு நாலு பட்டாசு வெடிக்கலான்றல பாரு, ராப்பிச்சக்கார மாதிரி வருஷமெல்லாம் என்ன துணி இருக்குன்னா அதே துணியில் தாங்கிறேன். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஏன் வேலையை நீ செஞ்சு பாரு. பத்து பத்தாத நாள் இந்த பண்டிகை நாள்ன்ற போது தான் நம்மளுக்கு வேகப்பட்ட வேலை இருக்குது. இதுல வேற சும்மா உக்காந்துக்கிறேன்னு இன்னொரு தடவை சொல்லிட்டேன் அப்படி மாமனை முடி போட்டு தள்ளிடுறேன் நான் ஜாக்கிரதை. ஒரு பொம்பளையோட கஷ்டம் பொம்பளைக்கு தெரியணும். கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிறதே இல்லை அந்த மனுஷங்கிட்ட நம்ம எப்படி தான் ஓரியாடுறது? ஒரு பத்து நிமிஷம் நம்மளை உக்காரத்துக்கு விடுறாங்களா? போடி எழுந்து நீ குளிச்சுட்டு நீ ஒரு புத்துணி போட்டு நீ ரெண்டு பட்டாசை வெடி, நீ இன்னைக்கு கொஞ்சம் ஜாலியா இருன்னு எந்த ஆம்பளைங்களா சொல்றாங்களா? இதே நாம மட்டும் தான் இவங்களுக்கெல்லாம் சொல்லணும். ஏதாவது வேலை கஷ்டமா இருக்குதா, வேலை கஷ்டமா இருக்கா, காலை அமுத்துட்டா, தலைவலிக்குதா, டீ வைக்கிட்டா, அது வேணுமா இது வேணுமா, நாம தான் உங்களுக்கு மேல் விழுந்துன்னு கேட்போம், ஐயோ கஷ்டப்படுறாங்களேன்னு. இதே ஒரு பொம்னாட்டி கஷ்டப்பட்டா கொஞ்சமான ஹெல்ப் பண்றாங்களா? இல்ல கஷ்டப்பட்டு நீங்க ஹெல்ப் பண்ணாதீங்கப்பா, கொஞ்சமானா நியாய தர்மத்துக்கு. இல்லம்மா கொஞ்ச நேரம் இரு, எனக்கு போதும், எனக்கு எதுவும் வேணாம்னு சொன்னாலும் பரவாயில்ல. மேல மேல நம்மளுக்கு வேலை வச்சுட்டு கிடக்கிறது. அடுத்த ஜென்மம்னு இருந்தா நான் ஆம்பளையே பிறக்கணும், நீ பொம்பளையே பிறக்கணும். யோ.
அட ஆத்தாடி, எதுக்குடா இவ்வளவு ராங்கு இப்படி பேசிட்டு போறா? ஒரு டீ வச்சு குர்ரி, அது இன்ஜினியை போட்டு நசுக்கி டீ வச்சு குர்ரின்னு சொன்னது ஒரு குத்தமா? கடவுளே கடவுளே. ஆத்தாடி, இங்க இருந்தா நம்ம மேலே தலைமையிலேயே தூக்கி குத்துருவா, நம்ம வெளியில போயிருவோம் கம்முன்னு.